Hi friends, welcome to Rasathi Venkat family channel. நம்ம இப்போ இந்த டேரி பூவை வச்சு ஒரு டிசைன் கட்ட போகிறோங்க. இந்த டிசைன் நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேணி டிசைன் தாங்க நம்ம சேனலில் அதிகமாக போட்டுட்ருக்கோம். இந்த வேணி டிசைன் எப்படி கட்டுறதுன்னு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த வேணி டிசைனை நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், பில்லை டிசைனாகவும் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நான் வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். இது கட்டுறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. பூ கட்ட மட்டும் தெரிஞ்சால் மட்டும் போதும், இதை நம்ம ஈஸியாகவே கட்டிடலாம். ஃபஸ்ட்டு கட்டியிருக்கமே அந்த பூவோடு சேர்த்து முடிச்சு போட்டால் முடிஞ்சுது. நல்லா இது ரவுண்டாக அப்படியே ரவுண்டாக அதுவே வந்துடும். நிறைய பேர் கேட்பாங்க, இது எப்படி கட்டுறீங்க, வளையல் வச்சு கட்டுறீங்களா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க, இது கட்ட கட்ட அதுவே ரவுண்டாக வந்துடும். நல்ல பில்லை டிசைனுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை நம்மளுக்கு அப்படியே தனியாக வேணியாக வேணுனாலும் வச்சுக்கலாம். இது நிறைய கட்டினீங்கன்னா உங்களுக்கு பில்லை டிசைன் சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் ஒயிட் கலர் இருக்குது. அந்த ஒயிட் கலரில் வந்து நீங்கள் கனகாமரம் வச்சு கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமே நிறைய கொடுத்துட்ருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.